உறுப்பினர் அன்னியூர் சிவா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மாடல் நாயகர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் வருங்கால தமிழகத்தை வழிநடத்திருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை வணங்கி, நம்முடைய தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனம் சுங்கச்சாவடியிலிருந்து தொழுதூர் சுங்கச்சாவடி வரை 190 கிலோமீட்டரில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகிறது. அந்த விபத்தில் ஏற்படுகிற பயனாளர்கள் எனது தொகுதியான விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள விழுப்புரம் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சைக்காக வருகிறார்கள். அங்கே உயர் சிகிச்சை அளிக்க போதுமான இடவசதி இல்லை. எனவே விபத்து பகுதிகளை, அவசர சிகிச்சை பகுதிகளை மேம்படுத்தியும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அனைவருக்கும் உயர்காக்கும் உயர் சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கருணை உள்ளத்தோடு மழைக்காலங்களில் ஓரளவு மழை பெய்தால் கூட டீனுடைய இல்லமும் மருத்துவமனையும் தண்ணீரிலே நிற்கிறது. அதை தடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
இல்ல, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மருத்துவத்துறையின் உச்சபட்ச ஒரு அமைப்பே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தான். அதுவே விக்கிரவாண்டியில் அமைந்திருக்கிறது. அதிலேயே எல்லா சூப்பர் ஸ்பெஷாலிட்டியும் இருக்கிறது. என்றாலும் அந்த மழைநீர் தேங்கும் பிரச்சனைக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் எடுத்து சொல்லி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.